Hi friends, welcome to Thennelli samayal. எப்பவும் ஒரே மாதிரி இட்லி தோசைன்னு சாப்பிட்டு வெறுத்து போச்சுன்னா ஆறு நாள் ஆறு விதமாக மண்டே டு சாட்டர்டே வரைக்கும் சிம்பிள் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்யுதாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு அவல் பச்சைப்பயிறு தோசை எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். அதை இதோடு சேர்த்துடலாம். பச்சை பயிருக்கு பதிலாக பாசிப்பருப்பு கூட சேர்த்து செய்யலாம். கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு கருப்பு உளுந்து இல்லைன்னா வெள்ளை உளுந்து எதுனாலும் சேர்த்துக்கோங்க. இது அப்படியே ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா அலசி எடுத்துட்டு தேவையான தண்ணி ஊற்றி குறைஞ்சது ஒரு ரெண்டு டு மூணு மணி நேரமாவது ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இன்னொரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்து லைட்டாக அலசிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இது ரெண்டுமே நான் ரெண்டு மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்திருக்கேன். நல்லா ஊறி வரட்டும். அவல் சீக்கிரமாக ஊறி வந்துடும், பயிறு கொஞ்சம் லேட்டாகும். நல்லா இது போல் ஊறி வந்திருக்கணும். நம்ம எடுத்து அழுத்தி பார்க்கும்போது தோல் தனியாக வரணும், அந்த அளவுக்கு ஊறி வந்திருக்கணும். அரிசிலாம் தேவையில்ல, பச்சைப்பயிறு உளுந்து அவல் இருந்தாலே போதும், சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். இப்போ பயிரில் உள்ள தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதை அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பயிறு தோலோடு சேர்க்கறதுனால இஞ்சி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஊற வச்ச தண்ணியை சேர்த்து நல்ல ஒரு பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க, நல்லா அரைச்சி வந்துடும். இந்த பக்குவத்தில் இருக்கணும். இதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். மிச்சம் இருக்கிறதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். செகண்ட் டைம் அரைக்கும்போது இஞ்சி சீரகம்லாம் சேர்க்க தேவையில்ல. இப்போ எடுத்து வச்சுருக்க அவலை இதோடு சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துடலாம். அவல் சீக்கிரமாக ஊறி வந்துடும், சீக்கிரமாக அரைப்பட்டு வந்துடும். ஆனால் பயிர் வந்து தோலோடு சேர்த்துருக்கிறதுனால அரைப்படுறதுக்கு டைம் ஆகும். அதனால தனித்தனியாக ஊற வச்சு தனித்தனியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை புளிக்க வச்சும் செய்யலாம், புளிக்க வைக்காமலும் செய்யலாம். உடனே செய்கிறதா இருந்தால் கூட செஞ்சுக்கலாம். நைட்டு ஓவர் நைட்டு ஊற வச்சு காலையில் அரைச்சிட்டு ஒரு ஆறு மணி போல் அரைச்சிட்டு எட்டு மணிக்கு கூட காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்யலாம். இந்த பக்குவத்தில் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கட்டியாக இருக்கக்கூடாது. தண்ணி அளவு அதிகமாயிட்டினாலும் தோசை சுத்தமாக வராது. அதனால் தண்ணியோட அளவை பார்த்து கரெக்டாக சேர்த்துக்கோங்க. இப்போது நான் மூடி போட்டு மூடி ஒரு ரெண்டு டு மூணு மணி நேரம் போல் புளிக்க வச்சு எடுத்திருக்கேன். நல்லா இது போல் புளிச்சு வந்துடணும். லைட்டாக மாவு பொங்கி வந்திருக்கணும்.
புளிச்சி செய்யும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். உளுந்து சேர்த்துருக்கிறதுனால மாவு நல்லா பொங்கி வரும். இந்த பக்கத்தில் இருக்கும் மாவு. ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு கல் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு கரண்டி மாவை ஊற்றி நார்மலாக தோசை சுடுற மாதிரியே நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். அரிசியே சேர்க்க தேவையில்ல. தோசை அவ்வளோ ஈஸியாகவும் நல்லா சாஃப்டாகவும் வரும். இதுக்கு மேலே கொஞ்சம் நெய் இல்லைன்னா எண்ணெய் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ சுற்றிலும் கொஞ்சம் கலர் மாதிரி ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா லைட்டாக எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நார்மலாக எப்படி தோசை சுடுவீங்களோ அதே மாதிரியே சுட்டு எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு தோசை சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு நல்ல பெஸ்ட்டு காம்பினேஷனாக காரசாரமான சட்னி, பூண்டு சட்னி ரெண்டுமே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக கொண்டக்கடலை பச்சைப்பயிறு வேர்க்கடலை தோசை எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கருப்பு கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு. பச்சை பயிறு இல்லாத பட்சத்தில் பாசி பருப்பு கூட சேர்த்து செய்யலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி, அப்படி இல்லைன்னா பச்சரிசி எதுனாலும் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து தோலோடு சேர்த்துக்கிறேன். கருப்பு உளுந்து தோலோடு சேர்த்து செய்யும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது, அதனால் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு வறுக்காத வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை அப்படியே குறைஞ்சது அஞ்சு மணி நேரமாவது ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நான் ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்திருக்கேன். நல்லா எந்த அளவுக்கு ஊறி வந்திருக்குன்னு பாருங்கள். கடலை எடுத்து அழுத்தி பார்க்கும்போது கொஞ்சமாக லைட்டாக அழுத்தம் கொடுக்கும்போதே தோல் தனியாக பயிர் வகைகள் தனியாக வரணும். அந்த அளவுக்கு ஊறி வந்திருக்கணும். அப்போ தான் நல்லா அரைப்பட்டு வரும். நல்லா இந்த பக்குவத்தில் ஊறினதுக்கப்புறமா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூடவே இது பயிறு வகைகள் எல்லாமே கொஞ்சம் தோலோடு இருக்கிறதுனால கொஞ்சம் வாய்வு பிரச்சனை இருக்கவங்க இல்லாதவங்க யாருனாலுமே கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் இது சேர்த்துக்கோங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ ஊற வச்சுருக்க தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க மாவை வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுருக்கலாம். மிச்சம் இருக்க அரைக்காத பயிறு வகைகளையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க.
இது போல் மாவு அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு நாலஞ்சு நாளுக்கு கூட ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா அரைச்சி முடிச்சதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இது ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் கட்டியாக இருக்கிறதுனால மிக்சி ஜாரை லைட்டாக அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப தண்ணி ஆகிட்டுனா நல்லா இருக்காது, தோசையும் வராது. அதனால் கரெக்டாக நார்மலாக தோசைக்கு எப்படி மாவு கரைச்சி வைப்பீங்களோ அதே அளவுக்கு கரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா இந்த பக்குவத்தில் இருக்கணும். இதை அப்படியே மூடி போட்டு மூடி குறைஞ்சது ஒரு மூணு மணி நேரம் நான் புளிக்க வச்சு எடுத்துக்கிறேன். இல்லைனா அஞ்சு மணி நேரம் கூட நீங்கள் புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். மூணு டு அஞ்சு மணி நேரம். நான் மூணு மணி நேரம் தான் வச்சேன். நைட்டு ஓவர் நைட்டு ஊற வச்சதுனால நல்லா பொங்கி வந்துட்டு இப்போ தேவைக்கு மட்டும் மாவு எடுத்துகிட்டு மிச்ச மாவை ஃப்ரிட்ஜில் வச்சு நாலு டு அஞ்சு நாள் வரைக்குமே நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு கல் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கரண்டி மாவு எடுத்து எவ்வளோ மெல்லிசாக ஊற்றி எடுக்க முடியுமோ அவ்வளோ மெல்லிசாக ஊற்றிக்கலாம். நார்மலாக தோசை சுடுற மாதிரி நீங்கள் சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் எண்ணெய் இல்லைன்னா நெய் எதுனாலும் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லா இது போல் ஏதாவது ஒரு பக்கத்தில் கொஞ்சம் கலர் மாதிரி வந்ததுக்கப்புறமா ஓரங்களில் லைட்டாக எடுத்து விட்டுட்டு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பதுக்கு அப்படியே சூப்பராக வந்துடும். நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருட்கள்லையுமே நார்ச்சத்து புரதச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால வாரத்தில் ரெண்டு நாள் எடுத்துக்கிடும் போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. தோசை இந்த அளவுக்கு வெந்து வந்ததுக்கப்புறமா எடுத்து நம்ம சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். எப்போதும் ஒரே மாதிரி அரிசி வச்சு இட்லி தோசைன்னு செய்யாமல் இது போல் ஹெல்த்தியாக நல்ல டேஸ்டியாக செஞ்சு கொடுங்க. எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு பெஸ்ட்டு சைடிஷ்ஷாக கீரை சட்னி, கருவேப்பிலை சட்னி ரெண்டுமே நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்தில் ஒரு நாள் இது போல் செஞ்சு சாப்பிடுங்க. அடுத்ததாக பார்லி கஞ்சி எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம்.
அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு பார்லி அரிசி எடுத்து இதோட சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொறுமையாக வறுத்தெடுத்துக்கணும். பார்லியில் உள்ள பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்ல ஒரு ஸ்மெல் வரும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் நம்ம பொறுமையாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து செய்யும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், பச்சை ஸ்மெல்லும் வராது.
நல்லா இது போல் வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதை ஒன்றும் பாதியுமாக கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா பவுட்ராலாம் அரைச்சி எடுக்கக்கூடாது. நல்லா இந்த பக்குவத்தில் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுட்டு அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இது கூடவே கொஞ்சோண்டு கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் கறிவேப்பிலை இலைகளையும் இதோடு சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் இஞ்சி பூண்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூடவே ஒரே ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். பல்லாரி வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் லைட்டாக கலர் மாதிரி வந்ததுக்கப்புறமா ஒரே ஒரு நல்ல பழுத்த தக்காளி பழம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்க்குறதுனால மைல்டாக ஒரு புளிப்பு சுவை இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், அதனால சேர்த்துருக்கேன். வேண்டாட்ட ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தக்காளி லைட்டாக மசிஞ்சு வந்தாலே போதும்.
இது கூட பீன்ஸு, கேரட்டு ரெண்டு காய்கறிகள் எடுத்திருக்கேன். நீங்கள் இதோட பச்சை பட்டாணி, மக்காச்சோளம், கொடமிளகா இந்த மாதிரி உங்களுக்கு விருப்பமான எந்த காய்கறிகள்னாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து காய்கறிகளை ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். லைட்டாக இந்த மாதிரி வதக்கி செய்யும்போது காய் சீக்கிரமாகவும் வெந்துடும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இதோட நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்க பார்லி அரிசியை இதோட சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் பார்லி அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் ஆறு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அதுக்கு அதிகமாக தண்ணி சேர்த்திங்கன்னா குக்கர்லேருந்து தண்ணி வெளியே வந்துடும். கரெக்டாக ஆறு கப் அளவுக்கு ஒன்று is to ஆறு ரேஷியோவில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ குக்கரை மூடி போட்டு மூடிட்டு மீடியம் ஃப்ளேமில் நல்ல ஒரு மூணு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா குழைவாக வெந்து வந்துடும். அது வெந்துக்கிட்டு இருக்க சமயத்தில் இதுக்கு ஒரு சின்ன மசாலா, ஒரு மிக்சி ஜாரில் மிளகு, சீரகம், ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் தேங்காய் சேர்த்து இது போல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா இது போல் ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறமா குக்கரை ஓப்பன் பண்ணிங்களா நல்லா இது போல் வெந்து வந்திருக்கும்.
ரொம்ப கட்டியாக இருக்கிறதுனால நான் ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். உங்களுக்கு எந்த பக்குவத்தில் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி கலந்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கு அப்புறமா இதோட கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம தட்டி எடுத்து வச்சுருக்க தேங்காய் பச்சை மிளகாவை இதோட சேர்த்துக்கலாம்.
கூடவே உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மல்லி இலைகளை தூவி லைட்டாக தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. இந்த பார்லி கஞ்சிக்கு சைடிஷாக காண துவையல் சூப்பராக இருக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
வாரம் ஒரு முறையாவது நல்ல இது போல் ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிடுங்க. அடுத்ததாக ராகி கொண்டக்கடலை தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு இல்லை கேப்பை ராகின்னு சொல்லுவாங்க, அதை எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு கருப்பு கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். கூடவே அரை கப் அளவுக்கு கருப்பு உளுந்து, அப்படி இல்லைன்னா வெள்ளை உளுந்து எதுனாலும் எடுத்துக்கோங்க. இதை நாலஞ்சு தடவை நல்லா கழுவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு நாலு மணி நேரம் போல் ஊற வச்சுக்கோங்க. அதிகமாக இருந்ததுனால வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி நான் நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். நல்லா இந்த அளவுக்கு ஊறி வந்ததுக்கு அப்புறமா இதை அப்படியே வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட அஞ்சு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி நல்ல பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதிகமாக இருக்கிறதுனால நான் ரெண்டு பேட்சாக அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ அரைச்ச விழுதை வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இது போல் நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மிச்சம் இருக்க கொண்டக்கடலை ராகியை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அது கூட இஞ்சி, பச்சை மிளகாய், சீரகம் சேர்க்க தேவையில்ல. ஃபஸ்ட்டு சேர்த்ததே போதும். இதையும் அரைச்சி இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு இது போல் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. இது நல்லா தோசை மாவு அளவுக்கு இப்படி எடுத்து ஊற்றுற அளவுக்கு இருந்தால் போதும். இதை அப்படியே மூடி போட்டு மூடி ஓவர் நைட் அப்படி இல்லைன்னா ஒரு எட்டு மணி நேரம் போல் நல்லா புளிக்க வச்சிடலாம்.
நான் இதை அப்படியே ஒரு எட்டு மணி நேரம் போல் புளிக்க வச்சு எடுத்திருக்கேன். மாவு நல்லா இந்த அளவுக்கு புளிச்சு நல்லா பொங்கி வந்திருக்கும். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இதை புளிக்க வச்சும் செய்யலாம், புளிக்க வைக்காமல் உடனே அரைச்ச உடனேயும் செய்யலாம். புளிக்க வச்சு செய்கிறதுனால டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இது ரொம்ப கட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இந்த பக்குவத்துக்கு நான் கலந்து எடுத்துக்கிறேன்.
ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு நம்ம நார்மலாக தோசை சுடுற மாதிரி நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். எவ்வளோ மெல்லிசாக ஊற்ற முடியுமோ அவ்வளோ மெல்லிசாக ஊற்றி எடுத்தாலும் தோசை அவ்வளோ சூப்பராக வரும்.
கேழ்வரகு கொண்டக்கடலை ரெண்டுலேயுமே இரும்பு சத்து, நார்ச்சத்து, புரதச்சத்து அதிகமாக இருக்குது. அதனால் அனீமியா வராமல் பாதுகாக்கும், ஹெச்பி லெவலை இன்க்ரீஸ் பண்ணும், உடலுக்கு ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், எலும்புகளை நல்லா வலுவாக்கும். இதுக்கு மேலே கொஞ்சம் நெய் அப்படி இல்லைன்னா எண்ணெய் தடவிட்டு நல்லா திருப்பி போட்டுக்கலாம். நல்ல மொறு மொறுன்னு ராகி கொண்டக்கடலை தோசை ரெடி ஆயிரும். மிச்சம் இருக்க மாவையும் நம்ம தோசைகளாக சுட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி மறுநாள் கூட செய்யலாம். இதே மாவில் இட்லி செஞ்சாலுமே நல்ல சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக அரிசியே இல்லாமல் பச்சை பயிர் இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு அதை எடுத்திருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். பச்சை பயிருக்கு பதிலாக பாசிப்பருப்பு கூட சேர்த்து செய்யலாம். இது கூடவே அரை கப் அளவுக்கு உளுந்து, கருப்பு உளுந்து இல்லைன்னா வெள்ளை உளுந்து எது உங்கள்கிட்ட இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி குறைஞ்சது நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா ஊறி வரும். உளுந்து சீக்கிரமாக ஊறி வந்துடும். ஆனால் பயறு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால குறைஞ்சது ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். பயறு எடுத்து அழுத்தி பார்க்கும்போது தோல் தனியாக பயறு தனியாக வரும். அது வரைக்கும் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு ஊறி வந்ததுக்கப்புறமா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் மொத்தமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. அரைச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா இந்த பக்குவத்தில் கொஞ்சம் கட்டியாக இந்த பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துடலாம்.
மிச்சம் இருக்க பயிறு வகைகளையும் இது போல் அரைச்சி சேர்த்துக்கலாம். இது ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இட்லிக்கு வந்து மாவு கொஞ்சம் கட்டியாக இருக்கணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கையை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ ரொம்ப கட்டியாக இருக்கிறதுனால லைட்டாக மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஒரே மாவில் இட்லி தோசை ரெண்டுமே செய்யலாம். நல்லா இந்த பக்குவத்தில் இருக்கணும் மாவு. இப்போ இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி குறைஞ்சது ஒரு அஞ்சு மணி நேரம் இல்லைன்னா எட்டு மணி நேரம்
நல்லா இந்த அளவுக்கு புளிச்சு வந்ததுக்கப்புறமா லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு கட்டியாக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இதுபோல் இந்த பக்குவத்தில் இருக்கணும்.
இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை இட்லி பாத்திரத்தில் ஊற்றி நார்மலாக எப்படி இட்லி அவிப்போமோ அதே மாதிரி அவிச்சு எடுத்துக்கலாம்.
எப்போவுமே இட்லி செய்யும்போது தண்ணி நல்லா கொதித்து வரணும். நல்லா இது போல் நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா நம்ம ஊற்றி வச்சுருக்க மாவை இதோடு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்தீங்கன்னா அருமையான பச்சைப்பயிறு இட்லி ரெடி ஆயிரும். அரிசியே இல்லாமல் நல்ல ஹெல்த்தியாக நல்ல சிம்பிளான ஒரு இட்லி ரெசிபி ரெடி ஆயிரும். இதே மாவில் தோசையும் சுடலாம். இந்த இட்லிக்கு கொஞ்சம் சா காரசாரமான சட்னி எல்லாமே நல்லாயிருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தக்காளி சட்னி, கார சட்னி, பூண்டு சட்னி இது எல்லாமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ராகி ஜவ்வரிசி தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம்.
அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கோங்க. கேழ்வரகு இதை ராகின்னு சொல்லுவாங்க. கூடவே அரை கப் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி எடுத்துருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து தோலோடு சேர்த்துக்கிறேன். கருப்பு உளுந்து தோலோடு சேர்த்துக்கிடும் போது இதில் உள்ள எல்லா சத்துக்களுமே நமக்கு கிடைக்கும். கருப்பு உளுந்து இல்லாத பட்சத்தில் வெள்ளை உளுந்து கூட சேர்த்து செய்யலாம். இதை அப்படியே ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி குறைஞ்சது ஒரு அஞ்சு மணி நேரமாவது ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நான் ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்திருக்கேன். நல்லா இந்த அளவுக்கு ஊறி வந்திருக்கணும். இப்போ இதில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு இதை அப்படியே மிக்சி ஜாரில் மாற்றி சேர்த்துக்கலாம். ராகி அளவுகளில் சின்னதாக இருக்கிறதுனால சீக்கிரமாக அரைபடாது. மிக்சிலேயோ கிரைண்டர்லேயோ எதில் அரைச்சாலுமே ஃபஸ்ட்டு தண்ணியே இல்லாமல் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, இல்லைனா தண்ணியை தெளித்து தெளித்து ஆட்டணும். அப்போ தான் நல்லா அரைபடும். மொத்தமாக தண்ணி ஊற்றினா ராகி முழுசாகவே இருக்கும், அரைபடாது. இப்போ மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஆட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
நல்லா இந்த பக்குவத்தில் ஆட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி பார்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கிறத நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அதிகமாக இருந்ததுனால ரெண்டு தடவை அரைச்சிருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இதே மாவை பயிறு வகைகள்லாம் நல்லா கழுவி காய வச்சுட்டு மிஷினில் கொடுத்து மொத்தமாக கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசிட்டு இதோட சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். மாவு நல்லா இந்த பக்குவத்தில் இருக்கணும். இந்த மாவை
புளிக்க வச்சும் செய்யலாம், புளிக்க வைக்காமலும் செய்யலாம். நான் இன்றைக்கி புளிக்க வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு மணி நேரம் போல் நான் புளிக்க வச்சு எடுத்திருக்கேன். மாவு புளிச்சு நல்லா இது போல் வந்திருக்கும். அரிசியே இல்லாமல் ராகி ஜவ்வரிசி உளுந்து இருந்தாலே போதும். இது சுகர் பிபி இருக்கவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா இது போல் மாவு பொங்கி பபுள்ஸ் பபுள்ஸாக இருக்கும். இப்படி இருக்கும்போது இதில் இட்லி தோசை ஊத்தாப்பமாக கூட செய்யலாம்.
இது போல் நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு கல் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு ஒரு கரண்டி மாவு எடுத்து நார்மலாக நீங்கள் தோசை சுடுற மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. மெல்லிசாக ஊற்றணுனாலும் மெல்லிசாக ஊற்றிக்கலாம், இல்லை ஊத்தாப்பம் மாதிரி சுட்டு எடுக்கணுனாலும் ஊத்தாப்பம் மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். ராகி ஜவ்வரிசி உளுந்து மட்டுமே வச்சு தான் செஞ்சுருக்கோம். ராகி உளுந்து ரெண்டுலேயுமே இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால ஹெச்பி லெவலை நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், இரத்த சோகை வராமல் தடுக்கும். இப்போ மேலே லைட்டாக எண்ணெய் தெளித்து விட்டுக்கலாம். ஓரளவு ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறமா லைட்டாக எடுத்து விட்டோன்னா லை வந்துடும். இப்போ திருப்பி போட்டுட்டு லைட்டாக சுட்டு எடுத்துக்கோங்க. நல்லா இது போல் வெந்து வந்ததுக்கப்புறமா எடுத்து நம்ம சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நல்லா சூப்பராக ரெடியாகி வந்துடும். இதுக்கு பீக்கங்காய் சட்னி, கத்திரிக்காய் சட்னி, காரசாரமான எல்லா சட்னியுமே நல்லாயிருக்கும். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா தேநெல்லி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.